அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறப்ப நம்ம ஒரு ஜோதிடர்னு தெரிஞ்சுக்கிட்டால் முதல் முதலில் நம்மகிட்ட கேட்குறது, எனது மகனுக்கோ மகளுக்கோ எப்பொழுது திருமணம் நடைபெறும் அல்லது எப்பொழுது குழந்தை பிறக்கும்? இந்த ரெண்டு கேள்வி தான் இப்போ அதிகமாக கேட்கப்படுகிறது. இந்த ஜோதிடத்துறையில் முக்கிய பங்காற்றுவது ஜாமக்கோல். இந்த ஜாமக்கோல் கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய ஆசிரியர் சேலம் சம்பத்குமார் ஐயா அவர்களுக்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக ஜாமக்கோல் அப்படிங்கிறப்ப உதயம் கவிப்பும் ஒன்றாக வந்தால் இவர்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதில் விருப்பம் இருக்காது. அப்போ ஜாமக்கோலில் உதயத்திற்கு இரண்டில் கவிப்பு இருந்தால் குழந்தை பெற்றுக்கொள்வதில் குடும்ப உறுப்பினர்களே தடையை ஏற்படுத்துவார். அப்போ குழந்தை பெற்றுக்கொள்ள குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள் தடையை ஏற்படுத்துவார்கள். அப்போ உதயத்திற்கு மூன்றில் கவிப்பு இருந்தால் அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த ஜாதகர்? சுய இன்பம் அதிகமாக சுய இன்பம் செய்தனால் இவர்களுக்கு உயிரணுக்கள் மிக மிக குறைவாக இருக்கும். உதயத்திற்கு நான்கில் கவிப்பு வந்தால் இவர்கள் வசிக்கும் வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் அல்லது இவர்கள் வீட்டில் தண்ணீர் தொட்டிகள் நிச்சயமாக ஒரு நல்ல இடத்தில் இருக்காது. அப்போ இவர்கள் வீடு மாற்றம் செய்து உடல் உறவு கொண்டால் இவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. ஜாமக்கோலை பொறுத்த வரைக்கும் உதயத்திற்கு ஐந்தில் கவிப்பு வந்தால் பூர்வீகத்தில் இருந்தால் இவர்களுக்கு குழந்தை நிற்காது. அப்போ இவர்கள் தன்னுடைய உறவினர்கள் வீட்டிலோ அல்லது வேறு இடங்களிலோ நிச்சயமாக தாம்பத்தியம் வைத்தால் கட்டாயமாக குழந்தை பிறக்கும். உதயத்திற்கு ஆறில் கவிப்பு வந்தால் சிகிச்சையின் பேரில் இவர்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இவர்கள் கட்டாயமாக மருத்துவத்துறை சென்றாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உதயத்திற்கு ஏழில் கவிப்பு வரும் பொழுது தகுதி இல்லாத சரீரம், அதாவது சில விஷயங்களை வெளியில் பேச முடியாது. ஒரு சிலருக்கு கை கால்களிலோ முகங்களிலோ உடல் அங்கங்களிலோ சற்று வித்தியாசமாக இருக்கும். இவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் தாம்பத்தியம் கொள்வதில் விருப்பம் அதிகம் இருக்காது. உதயத்திற்கு 8இல் கவிப்பு வந்தால் கட்டாயமாக குழந்தை உண்டு. ஆனால் மருத்துவத்தின் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஜாமக்கோலை பொறுத்த வரைக்கும் உதயத்திற்கு 9இல் கவிப்பு இருந்தால் தொழில் ரீதியாக கணவன் மனைவி பிரிந்து இருப்பார்கள். இதனால் தாம்பத்திய குறைபாடுகள் நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். உதயத்திற்கு 10இல் கவிப்பு இருந்தால் அவர்களே குழந்தை பெற்றுக்கொள்வதில் விருப்பம் இல்லாமல் அடிக்கடி கரு கலைவு செய்து கொள்வார்கள். ஒருத்தனை மட்டும் குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு கேட்கக்குள்ள உதயத்திற்கு 11இல் கவிப்பு வந்தால் அது நமக்கு தோல்வி பிரசனம். அப்போ நிச்சயமாக நாம் இதற்கு பதில் கூறக்கூடாது. உதயத்திற்கு 12இல் கவிப்பு இருந்தால் இவர்கள் மாதவிடாய் பிரச்சனை ஏற்படும். அப்போ மாதவிடாய் முடிந்து 10 நாட்களுக்கு மேல் 16 நாட்களுக்குள் தாம்பத்தியம் நிகழ்ந்தால் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். ஆனால் பஞ்சமியும் ஏகாதசி திதியும் வரும் நாளில் இவர்கள் உடலுறவு வைத்து கொண்டால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஜாமக்கோள் அப்படிங்கிறது கேள்வி கேட்டவுடன் உடனடியாக பதில் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த ஜாமக்கோலை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெற வேண்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வேண்டாம் வானதி, ஏன் என் பிள்ளைங்க.